ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் மைதா மாவில் ஒரு ஈஸியான முறையில் கேக் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் மைதா மாவு, அரை கப் சீனி, கொஞ்சம் மஞ்சள் ஃபுட் கலரு தண்ணியில் கலக்கி எடுத்துக்கொள்ளணும், ரெண்டு முட்டை, கொஞ்சம் ஏலக்காய் தூள். முதல்ல ஒரு பவுல் எடுத்து அதில் ரெண்டு முட்டையும் நல்லா அடித்து கலக்கி எடுத்துக்கொள்ளணும். அடுத்து சீனியும் ஃபுட் கலரையும் சேர்த்து நல்லா கலக்கணும். ஏலக்காய் தூளையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த ரெசிபியானது நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அண்ணா எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் சுற்றி இருந்து அவங்க செய்து கொடுக்க கொடுக்க வாங்கி சாப்பிடுவோம். அது இப்போ நினச்சாலும் மறக்க முடியாது. அவங்கள்ட்டேருந்து தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அடுத்து மைதா மாவை தட்டி கிளற வேண்டும். ஒரு கப் மாவு பத்தலைங்க, அதனால் ஒரு கால் கப் மாவு கூட சேர்த்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் சோடா உப்பு தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்குங்க. முதல்ல சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். மாவை பிசைஞ்சி இந்த பருவத்தில் பிசைஞ்சி பத்து நிமிஷம் மூடி போட்டு ஊற வைக்கணுங்க. பத்து நிமிடங்கள் கழித்து அடுப்பில் ஒரு வாணலியை வைத்து தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி காய வைக்க வேண்டும். எண்ணெய் காயும் இடைவெளியில் கையில் எண்ணெயை தேய்த்து கொண்டு மாவை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். எண்ணெய் காய்ந்தவுடன் ஓரொரு உருண்டைகளாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்தெடுக்க வேண்டும். தீயை மிதமாக வைத்து கொள்ள வேண்டும்.
ஒரு புறம் வெந்தவுடன் மறுபுறம் திருப்பி போட வேண்டும். இப்போது சுவையான சாஃப்டான மைதா மாவு கேக்குகள் தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.